பார்த்தோன்னா கிராஃப்ட் வீடியோ பண்ண போகிறோம். அதாவது இந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான கிராஃப்ட் வீடியோ நம்ம யூஸ் பண்ணி வெளியில் தூக்கி எறிகிறோம் பார்த்தீங்களா, ஸ்கின் பவுட்ரு, இந்த மாதிரி நிறைய பவுட்ரு ஐட்டங்கள், இந்த மாதிரி plastic பாட்டில்ஸு, இதெல்லாம் வச்சு எப்படி ஒரு ஈஸியான ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான, பெரியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் வீடியோ வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். சரி பாருங்கள் எப்படி செய்யணும்னு ஒரு எளிமையான முறையில் கற்றுத்தரோம். இது வந்து சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஈஸியாக வந்து நல்லா கற்றுக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இது வந்து அன்ஈவனாக இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல்லாக வந்து க கரெக்டாக வந்து வெட்டி எடுத்துக்கிடுவோம் நம்ம. ஓகே, இதுக்குள்ளே நம்ம எந்த விதமான மொபைல் போவோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிடுவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு மொபைல் ஸ்டாண்ட்லாம் பண்ண போகிறோம். இது பாக்ஸ் பெருசாக இருந்தோன்னா நம்ம வந்து பெருசாக போடலாம். நமக்கு தேவையான ஒரு சின்ன மொபைலே போதும். சிறுசுக்கு வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ண இது பண்ணலாங்கிறத போகிறோம். இந்த இது வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ஒரு இந்த அளவுக்கு ஒரு கீழே வந்து கையில் வந்து எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வைக்காமல் இந்த அளவுக்கு மட்டும் வச்சா போதும். வந்துட்டு இந்த சைடு இந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓகேவா, இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து சுவிட்ச் போர்டில் வந்து சுவிட்ச் போர்டில் வந்து மேக்ஸிமம் இப்போ உள்ளதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே ப்ளக் பாயிண்ட் எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம இந்த சார்ஜர் ஹோல்டர் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எந்த அளவுக்கு போடணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்குள்ள வந்து ரெண்டு பின்னு வந்து போகிற அளவுக்கு பார்த்துக்கணும். இந்த டபுள் பின்னு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஹோல்ஸ் போட்டால் போதும். வந்துச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம வந்து செல்லை வந்து சார்ஜ் ஏற்றிக்கலாம். நமக்கு ஒவ்வொரு செல்லுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு கீழே வந்து சார்ஜ் ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கீழே சார்ஜ் ஏற்றுற மாதிரி நம்ம கீழே அடி பாட்டத்தில் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டோம்னா சார்ஜர் ஒயர் வந்து அந்த அடியில் ஓடி கனெக்ட் பண்ணது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.